அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிறருடைய குறைகளை மறைப்பது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓர் அடியார் மற்றொரு அடியாரின் குறையை இவ்வுலகில் மறைத்தால் அவருடைய குறையை அல்லாஹ் மறுமை நாளில் மறைக்காமல் இருப்பதில்லை. இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆதாரம் இல்லாமல் பிறரை சந்தேகிப்பது குறித்து உங்களை எச்சரிக்கிறேன். ஏனெனில் சந்தேகம் கொள்வது பெரும் பாவமாகும். பிறருடைய குறையை துருவி துருவி ஆராயாதீர்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஆறு பூஜ்ஜியம் ஆறு ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நற்பண்புகளில் ஒன்று என்று அறியப்பட்டது பிறருடைய குற்றங்குறைகளை மறைப்பதாகும். வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், எவர்கள் இதற்கு பின்னரும் நம்பிக்கையாளர்களுக்கு இடையிலே மானக்கேடான செயல்களை பரப்புவதை விரும்புகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் இம்மையிலும் மறுமையிலும் மிக்க துன்புறுத்தும் வேதனை உண்டு. அதனால் ஏற்படும் தீங்குகளை அல்லாஹுதான் நன்கறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி நான்கு சூரத்து நூர் வசனம் பத்தொம்போதிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. யார் சமூகத்தில் மானக்கேடான விஷயங்களை பரப்புவதில் ஈடுபடுகிறார்களோ அவரும் அந்த செயலை செய்தவரை போன்ற பாவியாகத்தான் கருதப்படுவார் என்று அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எச்சரிக்கிறார்கள். மானக்கேடானதை பேசுபவனும் அதை பரப்புபவனும் பாவத்தில் சமமானவர்கள் என்றும் இஸ்லாம் எச்சரிக்கை செய்கிறது. சமூகத்தில் வாழ்பவர் இழிவான கீழ்த்தரமான விஷயங்களிலே ஈடுபடுவதிலே இருந்து ஒதுங்கி இருக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த பிறரது அந்தரங்கத்தில் தலையிடாமை என்ற பண்பை ஏற்று பாவங்களை பகிரங்கப்படுத்துவதிலே இருந்து தனது நாவை பாதுகாத்து கொள்வார். தன்னுடைய பாவத்தையும் அல்லது பிறருடைய பாவத்தையும் அதை அவரே பார்த்திருந்தாலும் சரியே அல்லது பிறர் கூற கேட்டிருந்தாலும் சரியே அதை வெளிப்படுத்த மாட்டார்.
மனிதனுடைய பலவீனங்கள் என்ற நோய்களுக்கான மருந்தாகிறது. அவர்களது குறைகளை ஆய்வு செய்து அதை பகிரங்கப்படுத்தி அவர்களை இழிவுபடுத்துவது அல்ல. இது எந்த வகையிலேயுமே நிவாரணமாக அமையாது. உண்மை நிவாரணம் என்னவென்றால், இந்த மனிதரிடத்திலே சத்தியத்தை எடுத்துரைத்து நன்மைகளில் ஆர்வத்தை ஏற்படுத்தி தீய செயல்களில் மீது அவர்களுக்கு வெறுப்பை ஊட்ட வேண்டும். சண்டை சச்சரவுகளை பகிரங்கப்படுத்தக்கூடாது. நேசமும் மென்மையும் கொண்ட இவ்வாறான நடவடிக்கைகளால் தான் மூடிய இதயங்களை திறந்து தூய்மைப்படுத்த முடியும். இதனால்தான் விசுவாசிகள் குற்றங்குறைகளை தேடி துருவி ஆராய வேண்டாம் என்று இஸ்லாம் தடை செய்திருக்கிறது. எவருடைய குற்றத்தையும் நீங்கள் துருவி துருவி விசாரித்து கொண்டிருக்க வேண்டாம் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது சூரத்துல் ஹுஜராத் வசனம் பனிரெண்டிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இவைகளை புரிந்து கொண்டு ஒரு தூயதொரு வாழ்வை நாம் கடைபிடிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.